அனைத்து நாடார் சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கங்க. இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. சிவபெருமானோட கருணை வந்து என்னன்னு சொல்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நீங்கள் நினைங்க. கண்டிப்பாங்க, இது சத்தியமான வாக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு சொன்னதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவு கண்டுட்டு நான் எந்திரிச்சு சொன்னேன்னு சொன்னேன் இல்லைங்களா? என் மைண்டில் வந்து அந்த சுயம்பரா பார்வதி யோகம், அந்த யாகம் வந்து எனக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா கனவுல வந்து சொன்னங்காட்டி தான் நான் அது அரேஞ்ச் பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்துச்சு. அந்த ஐயர்களெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, அவங்களுக்கே ஃபீஸ் இருபத்தையாயிரம் ரூபாய், அதில் சாமானை வாங்குறது இருபத்தையாயிரம் ரூபாய், ரெண்டாவது அந்த மடம் பிடிக்கிறது இருபத்தையாயிரம் ரூபாய் அப்படின்னாங்க. எழுபத்தி ஐயாயிரம் ரூபா பட்ஜெட்டு. ரெண்டாவது வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம இருக்க முடியாது. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட one lakh and one lakh and above அது ஆயிரும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி நம்மளோட சக்திக்கு மீறின செயலாக இருக்கேன்னு ரொம்ப ஒரு மலைச்சு போய் நின்றுட்டு இருந்தேங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு நான் கூப்பிட்டு ஃபோன் பண்ணோன்னே இன்ன வரைக்கும் ஒரு பதினோராயிரம் ரூபாய் வசூல் ஆயிருக்குதுங்க. அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இன்னைக்கு காலையில் அவரோட பேர் கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் கார்த்திக் மாமான்னு தான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். அதாவது கார்த்திக்கோட மாமா, கார்த்திக்கு வந்து அவர் வரன் பார்த்துட்ருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பவானியில் ஆஃபீஸ் போட்டிருக்காரு. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்ல மனிதருங்க. அப்புறம் அவர் நம்மளோட சுயம்பரத்துக்கு வந்திருந்தார். அன்றைக்கி அவருக்கு ஒரு ஜாதகத்தை இது பண்ணிட்டு தான் என்கிட்ட கேட்டார். அப்புறம் நான் அப்படி சொன்னேன். அவர் உடனே வந்து டக்கு டக்குன்னு அரேஞ்ச் பண்ணிட்டாருங்க. நாலு ஐயருங்க. அப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மலை அடிவாரம், அதாவது அந்த சங்கமேஸ்வரர் கோயிலே வந்து கோயில் இடம் இருக்குங்களாமா. கிட்டத்தட்ட பத்து நூறு காராட்டம் வந்து நிறுத்திக்கலாமா. பத்து இரநூறு பேர் முந்நூறு பேர் அங்கே சேர்ந்து அசம்பிள் ஆகிக்கலாம் எல்லாவோட. அப்போ நம்மளுக்கு மண்டப வாடகை இல்லை. அப்புறம் ரெண்டாவது ஐயர் பேசுனா ஐயர் வந்து பார்த்திங்கன்னா ஜாமானத்தோடவே முப்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அப்போ சாப்பாடு எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். ஆல்ரெடி கையில் பத்து இருக்குது. நான் இன்னைக்கு அதனால தான் யோசிச்சுட்டே இருந்தேங்க. இன்னைக்கு போகிறேன்னு சொன்னால் அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொன்னால் பத்தாயிரத்தை வச்சு யாருக்கு கொடுக்குறதுன்னு நான் போவே இல்லை. அப்புறம் இவர் சொன்ன உடனே எனக்கு அவரோட அற்புதத்தை நான் என்னன்னு சொல்கிறது, இடத்த கூட பார்க்கல. ஆனால் ஓகேன்னு சொல்லிட்டேன். என்ன சௌரியம் இருந்தாலும் சரி, சௌரியம் இல்லைனாலும் சரி, ஹோமம் நடந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஓகேன்னு சொல்லிட்டேன். இது எல்லாம் நீங்கள் வந்து நம்புறீங்களா நம்பலையா எனக்கே ஒன்றுமே புரியல. சரிங்களா? நம்மளோட கண்ணீர் அத்தனைக்கும் சிவபெருமான் வந்து அருள் புரிஞ்சிட்டாரு. சரிங்களா? தயவு செஞ்சு இதை நீங்கள்லாம் வந்துட்டு விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. பசங்களை பெற்றவங்களும் சரி, பொண்ணுங்களை பெற்றவங்களும் சரி, கண்டிப்பாக அந்த யாகத்தில் வந்து கலந்துக்கோங்க. யாகத்தில் பீரியடு அது இதுன்னு எதுவாக இருந்தாலும் சரிங்க. அப்படியா இருந்தால் கூட நீங்கள் தள்ளி ஒரு இது பண்ணிக்கோங்க, சுயம்பரத்தில் கலந்துக்கோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இதை நான் யூடியூப்பில் போடுற காரணமே என்னென்னா, எங்கேருந்து நம்ம நாடார் சமுதாயம் அத்தனை பேரும் ஒன்றா சேரட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால தாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த லிங்க்கை வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் பரவுங்க. நான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுங்க, சரிங்களா? முடிஞ்சதை கொடுங்க போதும். அதாவது எனக்கு என்னென்னா, அங்கே நான் அங்கே வர பணம் அவங்களுக்கு கை கையை கடிக்காமல் எல்லாத்தையும் ஏன்னா திருப்தியாக நம்ம சாப்பாடு போட்டு அனுப்பணும் அப்படிங்கன்னா, ஏன்னா வர்றது வேறு யாரும் இல்லை. ஒரு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாலும் ரெண்டு பேர் மூணு பேர் வருவீங்க. நம்ம கடையில் சாப்பிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா செலவாகும், சரிங்களா? அது ஒரு ஒரு ஹோமம் பண்ணுறதுக்கு செலவு என்னன்ட்டு உங்களுக்கே தெரியும். அதனால் நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்க. பணம் இல்லைனாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இது ஈசனுக்கு செய்கிற, நம்ம சமுதாயத்துக்கு செய்கிற தொண்டு, அது நடக்குங்க. அவன் குபேரனுக்கே அள்ளி கொடுத்தவர் அந்த ஈசன், சரிங்களா? இது ஒரு நல்ல காரியத்துக்கு அவர் செய்யாமையே போயிடுவார். ஏதோ ஒரு நாலு நல்ல மனுஷங்க நல்ல குணத்தோட கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி செஞ்சிருவார். எப்போவுமே அவர் வந்து எனக்கு வெறுங்கையாக விட்டதே கிடையாது. முதல் மாதம் அந்த திண்ணையில் வச்சு பண்ணும்போது எனக்கு ஒரு நூறுரூபா கொடுத்தாரு, பஸ் செலவுக்கு ஆச்சுன்னு சந்தோஷமாக வந்தேன். ரெண்டாவது திருப்பி மீட்டிங் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறுபா எனக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதாக கிடச்சிது. ரெண்டு ரூபா கொடுத்தாங்க. அது க்ளீனிங் அது இதுன்னு ப்ராசஸிங் அது இதுன்னு இப்போ இது பண்ண பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கப்புறம் வந்து என்னென்னா நாலு ஃபோ ஃபோல்டரெல்லாம் வாங்கி வச்சுட்டேங்க. தனித்தனியாக ரா சுத்த ஜாதகம் ராகு கேது அதற்கெல்லாம் வாங்கி வச்சுட்டேன், சரிங்களா? அதனால் இது லாபம் சம்பாதிக்கிற நோக்கம் எதுவுமே கிடையாதுங்க. இதான் இந்த மனசார ஆத்மார்த்தமாக நான் செய்கிற என்னோட என்ன சொல்கிறது, அது என்னோட சமுதாயங்கிறத விட அந்த குழந்தைய நம்மளை நம்பி வந்து உட்காந்துருக்கு. அவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும். அதில் என் குழந்தையும் ஒன்று. அந்த ஆசீர்வாதம் உங்களோட ஆசீர்வாதத்தால் என் குழந்தைக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல வாழ்க்கை என் துணை அமையணும். அதுதான் வேண்டும். என்ன மாதிரி நிறைய குழந்தைகளோட தாய்களும் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. முப்பத்தெட்டு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, முப்பது வயசுக்கு மேலே போயிட்டாலே ரொம்ப க கஷ்டமாக இருக்குங்க. அது இப்போதைக்கு என்னோட சமுதாயத்துக்கு மட்டும் எனக்கு கடவுள் வந்து இதை அனுகிரகம் பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். வருங்காலத்தில் பார்க்கலாங்க, இன்னும் வயசு இருக்குது, கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஏன்னா எல்லா சமுதாயம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏம்மா உன்னோட சமுதாயத்துக்கு தான் நீ செய்வியா, மற்ற சமுதாயத்துக்கு செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி போட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாம் என்னோட நண்பர்கள் தான், என்ன உற்றார் உறவினர்கள் தான். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நாடார் சமுதாயத்தை ஜா சேர்ந்த ஜாதகங்கள் வந்து என்கிட்ட நிறையா இருக்குது, நாடார் உறவுகள் சேர்ந்துருக்கு. அதனால நான் அது அதை ஒன்று மட்டும் செய்கிறேங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ எல்லாம் ஒன்று கூடுற மாதிரி பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் பவானி சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்க. அங்கே உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குங்க. பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க. எங்கிட்ட பதிவே பண்ணலைனாலும் பரவாயில்ல, சரிங்களா? பண்ணலைனாலும் பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லபடியாக கல்யாணம் முடிச்சுட்டு போங்க.
உங்களுக்குன்னு ஒரு இது வந்தால் கண்டிப்பாக இது பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு செட்டு இன்னொரு செட்டுக்கு நான் அமைச்சு கொடுக்குற வாய்ப்பை நீங்களே தருவீங்க. அதனால் எல்லாம் ஒன்று சேருங்க, வெற்றி நமதே. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஆத்மார்த்தமான அவருக்கும் என்னோட நன்றி நன்றி நன்றி. அங்கே வந்து ஆளாளுக்கு நீங்களும் எல்லாம் ஒவ்வொரு வேலையை செய்யுங்க. அவரோட திருப்பணியில் நீங்களும் கலந்துக்கோங்க, சரிங்களா? இது வேறு எந்த அமைப்பும் நடத்தலை, இது நம்மளுக்கு நம்மளே நடத்துறது. உங்களை ஒன்று சேர்த்துறது வேணால் நானாக இருக்கலாமா ஒளிஞ்சு, அத்தனை வேலைகளும் உங்களை மாதிரி ஒரு பெற்றோர்கள் தான் நடத்திட்டுருக்கீங்க. அது மூணுலையுமே நான் பார்த்துட்டேன், மூணு சுயம்பரத்தில். இதை மட்டும் வெற்றிகரமாக நடத்திட்டோம்னா கண்டிப்பாக நம்மளோட குழந்தைகளுக்கு ஒரு நூறு கல்யாணம் கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரி வைகாசி மாதம் முடியும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சங்கமேஸ்வரரோட கருணை. நான் மூணு நாளுக்கு முன்னாடியே கையை தூக்கிட்டேங்க, சரிங்களா? என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நீ தான் பார்த்துக்கோ, என் வாயிலேருந்து வந்துச்சு சொல்லிட்டேன், நீயே பார்த்துக்கோ, நடந்தால் நடக்கட்டும், இல்லைன்னா போகட்டு போன்ட்டு நான் கம்முன்னு விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மனசார சொல்கிறேன், என் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரு நூறு கல்யாணமாவது நல்லபடியாக நடக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.